தை அமாவாசை நாளை. சகல தோஷங்களையும் சகல பாபங்களையும் போக்கி ஒரு உயிரை ஆனந்தப்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு நாள். ஒவ்வொரு ஆண்டும் ஆண்டு தொடக்கத்தில் வரக்கூடிய இந்த தை அமாவாசையை மட்டும் ஒரு உயிர் சரியாக பயன்படுத்தி கொண்டால் அந்த ஆண்டு முழுவதுமே நம் வாழ்வில் வரக்கூடிய கண்ணுக்கு தெரிந்தும் கண்ணுக்கு தெரியாமலும் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் காணாமல் போகும். அவ்வாறு உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய தோஷங்களும் தடைகளும் காணாமல் போய் மூதாதையர்களின் முழுமையான ஆசிகளும் பெற உங்கள் சாபம், உங்கள் மூதாதையர்கள் செய்த சாபம் போன்ற பல்வேறு விதமான பித்ரு தோஷங்கள், உணர்ச்சி மோதல்களின் சுமைகள், தெரிஞ்சும் தெரியாமலும் இருக்கக்கூடிய பல வித காரிய தடைகள் அத்தனையும் சரியாகக்கூடிய ஒரு அற்புதமான யாகத்தை பித்ரு தோஷ நிவர்த்தி தலமான ராமர் ஈஸ்வரரை வழிபட்ட ராமேஸ்வரத்தில் சகல தோஷ நிவர்த்தி சகல ஐஸ்வர்யங்களையும் பெறக்கூடிய தலைமுறை காயங்களை ஆற்றவும் ஆசீர்வாதங்களை ஈர்க்கவும் திலா ஹோமம், பிதுர்சாந்தி ஹோமம், விசேஷ மோட்ச தீப வழிபாடுடன் சேர்ந்த அற்புதமான கூட்டு பிரார்த்தனையும் மந்திர ஜபமும் சிவ பூஜையும் நாளை நான் ராமேஸ்வரத்தில் உள்ள உஜ்ஜயினி கோயிலில் ஆதி சின்ன உஜ்ஜயினி மகாளியம்மன் கோயிலில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதில் உங்களோட குடும்பத்தில் இருக்கிறவங்க இறந்தவங்க இருந்தாங்கன்னா அவங்களோட பேருக்கு தனித்தனியான முறையில் சங்கல்பம் செய்வது மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் வரும். என்னன்னே தெரியல, நம்ம வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமே இல்லை, என்னன்னே தெரியல, ஏதோ ஒரு தடையாக இருக்குது, ஏதோ ஒன்று தப்பாக இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி ஹோ யோ ஹோமத்தில் பேர் சங்கல்பம் செய்து கலந்து கொண்டாலே அற்புதங்கள் ஏற்படும். என்ன பயன் கிடைக்குங்க குருஜி அப்படின்னு கேட்டிங்கன்னா, சகல கர்ம வினைகளும் நீங்கும், பித்திருக்களின் மனம் குளிரும், காரியத்தடை சரியாகும், செல்வங்கள் பெருகும், சொத்து வீடு நிலம் அமையும், சொந்த வீடு வாய்ப்புக்கான வாய்ப்புகளும் கூட அமையும். இந்த புனித யாத்திரையில் நான் இந்த நிகழ்வை ஏற்பாடு பண்ணியிருக்கேன். ஜோதிர்லிங்கத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரே ஜோதிர்லிங்கம் ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு தீர்த்தங்களிலும் குளித்து பிரார்த்தனை செய்து அதற்கு பிறகு நாளை இந்த நிகழ்வை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நீங்கள் அனைவருமே இந்த நிகழ்வில் கலந்து கொள்ளுங்கள். தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு இந்த நிகழ்வில் சங்கல்பங்கள் செய்து அதற்கப்புறம் பிரார்த்தனை அன்னதானமும் செய்து உங்களுக்காக உங்கள் இல்லத்திற்கு சிறப்பு பிரசாதத்தையும் அனுப்பி வைக்கின்றோம். உங்களோட வீட்டில் இருக்கிறவங்க இறந்தவர்களோட பேரை வச்சு தான் சங்கல்பம் பண்ணணும். இதில் கண்டிப்பாக கலந்துக்கங்க. குரு அருள் கிடைக்கும், குலதெய்வ அருள் கிடைக்கும். சூட்சமமான சுத்தமான விராலி மஞ்சளில் மந்திர உருவேற்றப்பட்ட ஸ்ரீ பாலமுகி விராலி மஞ்சள் மாலையையும் பிரசாதமாக அனுப்பி வைக்க இருக்கின்றோம். கேட்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். இப்போ கூட நீங்கள் பேர் பதிவு பண்ணலாம். பதிவு செய்யுங்கள். பிரார்த்தனை செய்கின்றேன். நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும். இந்த பதிவும் கூட ராமேஸ்வரத்தில் இருந்து தான் உங்களுக்காக பதிவு செய்கிறேன். உங்கள் அனைவருக்கும் நன்மைகள் பெருக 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 பெருகட்டும். வாழ்க.